அப்புறம் பரந்தூர் பறந்து கிடக்கிறதேன்னு கேட்பீங்க. என்ன அதில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா முந்தானா பரந்தூருக்கு போனாரா யாரோ ஒருத்தர், ஜோசப் விஜயா, அது எனக்கு தெரியல. அவர் போனாராம். அவர் என்ன சொல்றார்? நான் முன்னேற்றத்திற்கு எதிரானவன் அல்ல, விமான நிலையம் வேண்டும், ஆனால் பரந்தூரில் இல்லைன்னு. நான் என்ன சொல்கிறேன், நண்பர் விஜய் அவர்கள் எங்கே அதை கொண்டு வரணும்னு சொல்லி அங்கே இருக்கிற விவசாயிகள்கிட்டெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு ஒப்பந்தத்தை வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா மத்திய சர்க்கார் அங்கே அந்த விமான நிலையத்தை அமைக்கும். எல்லா அரசியல் தலைவர்களும் வந்து தற்குறிகள்.
தள்ளாதீங்க தள்ளாதீங்க, கொஞ்சம் கவர் பண்ணுங்க. அண்ணா இதை கொஞ்சம் எடுங்கண்ணே, கொஞ்சம் பின்னாடி கொடுத்துருங்கண்ணே, பின்னாடி கொடுங்கண்ணே.
திரு நேதாஜி அவர்கள் இந்தியாவிற்கு சுதந்திரம் அழுது வாங்கப்படாது, அடித்து வாங்க வேண்டும் என்கின்ற கொள்கையை கொண்டிருந்தார்கள். அவர் இந்திய தேசிய இராணுவம் ஐஎன்ஏ அமைத்து இந்தியாவின் மீது படையெடுத்து வந்து இந்த நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்று முயற்சி மேற்கொண்டார். ஆனால் நாம் பொதுவாக காங்கிரசினுடைய அரசியல் சரித்திரத்தை பார்ப்போமே ஆனால் நேதாஜி அவர்களுக்கு மிகப்பெரிய அநீதியானது இழைக்கப்பட்டது. காங்கிரஸ் கட்சியினர் காங்கிரசினுடைய தலைவராக திரு நேதாஜி அவர்களை தேர்ந்தெடுத்தும் கூட அவரை தலைவராக கொண்டு வருவதற்கு காங்கிரஸ் முன்னணி தலைவர்கள் மறுத்தார்கள். அதன் காரணமாக அவர் வெள்ளை அரசுக்கு எதிராக நாம் போர் தொடுத்து பாரதத்தை கைப்பற்ற வேண்டும் என்று முனைப்பிலே இறங்கினார். நீங்கள் பார்த்தீங்கன்னா நேதாஜி அவர்களுடைய ஐஎன்ஏல பெருவாரியாக இருந்த சோல்ஜர்ஸ், வீரர்கள் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள். அதில் திரு பெரியவர் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் மிகப்பெரிய பங்காற்றினார்கள். இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிராமங்களில் கூட சுபாஷ்னும் சுபாஷ் சந்திர போஸுன்னும் போஸுன்னும் பெயர்கள் இருப்பதற்கு காரணமே பெரியவர் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய ஒரு ஆளுமை. ஆகவே தமிழக கிராமங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நேதாஜி அவர்களுக்கு இன்று பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக எங்களுடைய அஞ்சலியை செலுத்துவதிலே நான் அதை பெருமிதமாக கருதுகிறேன்.
சார் சார் திருப்பரங்குன்றத்துல என்ன சார் நடக்குது?
நீங்கள் திருப்பரங்குன்றத்துக்கு அங்கே சொல்கிறேன் நான், ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த களவாடுற கூட்டம் ஒன்று இருக்குது.
ஆ, அங்க
நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்றைய முன்தினம் காரைக்குடியில் பேசும் பொழுது தமிழக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிலை தடுமாறி பேசியிருக்கார். அவர் என்ன பேசியிருக்கார்? யாராவது என்னோட காரில் ஒன்றும் திருவாரூர் இருக்கு.
வண்டியில இருக்கு அந்த இதை இந்த எடுத்துட்டு வர சொல்லு.
அவர் வள்ளுவரையும் வள்ளலாரையும் யாரோ களவாட பார்க்கிறார்கள் அப்படிங்கிற வார்த்தை உபயோகப்படுத்தியிருக்கார்.
ராஜா கார்ல திருவாரூர்
இந்த களவாடுறது, கள்ள ரயிலில் வர்றதெல்லாம் திராவிடியன் ஸ்டாக்கோட உரிமை. நாங்கள் அந்த கள்ள ரயில்லையும் வரமாட்டோம், களவாடவும் மாட்டோம். ஆனால் வள்ளுவர் யார், வள்ளலார் யார் அப்படிங்கிறத பற்றி அடிப்படை ஞானம் இல்லாத ஒரு நபர் இன்னைக்கு தமிழக முதலமைச்சர். நீங்கள் திருக்குறள் கட்டமைக்கப்பட்டிருப்பதே சனாதன ஹிந்து தர்மத்தின் அடிப்படையிலே. ஏனென்றால் சனாதன இந்து தர்மம் மானுட குறிக்கோளாக சதுர்வித புருஷார்த்தம், நான்கு விதமான மானுட குறிக்கோள், தர்ம அர்த்த காம மோட்சம், அறம் பொருள் இன்பம் வீடு கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் தான் திருக்குறளும் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அதனால வள்ளுவரை விட பெரிய சனாதனி யாராவது உண்டா? அது மட்டும் இல்லை, நாம் வந்து வள்ளுவர் அவர்கள் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொன்னார். அறக்குறளை சொல்கிற இந்த அறகுறள் என்ன சொன்னார்? சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்னு வள்ளுவர் சொன்னார். இதைத்தானே கண்ண துர்வண்யம் மயா சிருஷ்டம், நான்கு வர்ணங்களையும் நான் நிறுவியிருக்கிறேன், உருவாக்கி இருக்கிறேன், மயா சிருஷ்டம். குண கர்ம விபாஷம், குவாலிஃபிகேஷன் அண்ட் ஜாப், செய் தொழில் வேற்றுமையான். ஆகவே வள்ளுவர் சொன்னதும் கண்ணன் கீதையில் சொன்னதும் ஒன்று தான். அது மாத்திரமில்லை, பல இடங்களிலே ஹிந்து தெய்வங்களை பற்றி வள்ளுவர் பேசியிருக்கார். அதோடு உங்களுக்கு, ஏன்னா இவங்க ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதில் நம்ம திராவிடியன் ஸ்டாக்கில் இருக்கிறவங்க மூணு குறள் படிச்சிருப்பாங்களான்னா சந்தேகம்தான். ஏன்னா உங்கள் அப்பா அதை வந்து தங்கத்தட்டில் இருக்கின்ற மலம்னு சொன்னார் இல்லையா? அவ தந்தைன்னா அப்பா தானே, அது வேற ராஜா தப்பா பேசிட்டான்னு சொல்ல போறீங்க. அதனால இவங்க தந்தை ஈவேரா என்ன சொன்னாரு? தங்கத்தட்டில் இருக்கின்ற மலம். நான் சொல்றேன், வள்ளுவர் திருக்குறள்ல நான்கு வர்ணம் பற்றியும் பேசியிருக்கார். அந்தணர், அரசர், வணிகர், வேளாளர். ஆகவே சனாதன ஹிந்து தர்மத்தினுடைய ஒரு சாராம்சம்தான் திருக்குறள். அதை நீங்க வந்து படிக்கிறது கிடையாது, திருக்குறள் தெரியாது, தெரிஞ்சாலும் அறகுறையா பேசுவீங்க. சரி, வள்ளலார் பெருமான் யாரு? நீங்க வள்ளுவருக்கும் அவருக்கு பாழின் நெத்தியா, அவர் கழுத்திருந்த ருத்ராட்சம் வகையரா அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் அவரை படம் போடுறீங்க. வள்ளலார் திருநீர் இல்லாமல் இருந்திருக்காரா? நீங்கள் வள்ளலார் எந்த மாதிரியா? இது வந்து வள்ளலாரின் திருவருட்பாவிலிருந்து முப்பது செய்யுள் தினந்தோறும் ஒன்று, மாதம் ஒரு முறை படிக்கணும்னு சொல்லி நம்ம பதிப்பு திலகம் திரு சா மெய்யப்பன் அவர்கள் பதிப்பிச்சிருக்கார். அதில் திருவருட்பாவில் வள்ளலார் முதல்ல சொல்லியிருக்கிறது முருகன் தோத்திரம். அப்போ வள்ளலார் யாரு? நிச்சயமா உங்க தந்தை இல்லை, ஈவேரா இல்லைங்கிறது சொன்னேன் நான். நீங்கள் தப்பா ஏதோ நான் கருணாநிதியை தப்பா சொல்லிட்டேன் நினைக்கப்படாது. அதுக்கு அடுத்து மகாதேவ மாலை, முருகனை பற்றி அப்புறம் சிவனை பற்றி மகாதேவ மாலை. அதுக்கடுத்து நமச்சிவாய சங்கீர்த்தனம். நான் கேட்கிறேன், வள்ளலார் பெருமானை விட மிகச்சிறந்த ஹிந்து உண்டா? இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு தற்குறி இருக்கு, அதை நம்ம சொல்லத்தான் வேணும். அதுக்கு பேர் என்ன? உதவாநிதியா உதயநிதி ஸ்டாலின். அவர் சனாதன இந்து தர்மத்தை பற்றி இழிவாக அதை அழிப்பேன்னு பேசுகிறார். அதுக்காக அவருக்கு பெங்களூரில், பாட்னாவில், மகாராஷ்டிராவில் எல்லா இடத்துலையும் வழக்கு இருக்குது. அவர் இந்த வழக்கு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு இடத்துல விசாரிக்கணும்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறார். சுப்ரீம் கோர்ட் இன்னி வேற மறுத்து இருக்கு, நீ அந்தந்த மாநிலத்துக்கு போ அப்படின்னு. ஆனால் சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் தெளிவாக அவர்கள் வந்து அந்த இன்டரிம் காமெண்ட்ஸில் சனாதனம்னு சொன்னால் அது ஹிந்து மதம். ஆகவே ஹிந்து மத பெரியோர்கள் இவங்களை நாம ஏன் களவாடணும்? அதனால தான் சொன்னேன், இந்த களவாடுறது, கள்ள கள்ள ரயில் ஏறி வர்றதெல்லாம் உங்கள் ரைட்டு, உங்கள் பேட்டன்டு, திராவிட மாடல் அதில் இருக்குது. அதில் நாங்கள் வந்து போட்டி போட விரும்பலை. ஆகவே முதல்வர் அவர்கள் சரியான வார்த்தை.
ஆடுறாங்க. உங்களை விட களவாணி கூட்டம் திராவிட ஸ்டாக்கை விட உண்டான்னு கொஞ்சம் வார்த்தைகளை பிரயோகிக்கும் பொழுது
கூட இருந்தாங்க. ஆனா பெரிய ஏமாற்றம் சொல்லி
இந்த மாதிரியா இந்த கிராமத்தில் இவ்வளவு அவசரம் ஏன் என்னன்னு தெரியலை. இந்த அரச மரத்தை சுற்றி வந்து அடி வைத்த தொடுக்குண்டாலாம். இது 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 என்ன மனோபாவம்? போயிருக்காங்க, அமைச்சரை பார்த்துருக்காங்க, அமைச்சரும் மாண்புமிகு பிரதமரோடு பேசி இதுக்கு தீர்வு அறிவிக்கிறேன்னு சொல்லியிருக்கார். இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் ஆ இங்கே பாருங்க, நான் தான் வேற இந்த திராவிடியன் ஸ்டாக் நான் சொல்கிறேன். நீட்டு கொண்டு வந்தது யாரு? சாக்ஷாத் திராவிட முன்னேற்ற கழகம், காந்தி செல்வன் அவர் தான் அந்த பில்லே மூவ் பண்ணவர். பேசுகிறாங்க, what is this nonsense? சரி, இந்த புதுக்கோட்டைக்கு பக்கத்தில்
வேங்கைவேல்
இல்லை வேங்க வயல் தான் தெரியுமே இவர்களோட total failure. Methane,
hydro
hydro carbon. Hydro கார்பனை ரெண்டு மெத்தட் இருக்குது. டீப் போர்வெல் மெத்தட் என்ன, இன்னொன்று ஃப்ராக்கிங் மெத்தட். ஃப்ராக்கிங் மெத்தட்னா கீழே வந்து கெமிக்கல் அனுப்பி அதை நிலப்பரப்பை பிளாஸ்ட் பண்ணி மீத்தேன் எடுக்கிறது, ஹைட்ரோ கார்பன். அதுக்கு கையெழுத்து போட்டவர் மு க ஸ்டாலின். இவங்க எல்லாருமே குற்றவாளிகள். இவங்களே தப்பு பண்ணிட்டு அப்புறமா மக்கள்கிட்ட வந்து ஏமாற்ற நினைக்கிறது. அது மாதிரியா இருக்கக்கூடிய ப்ராஜெக்டுக்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காத ஸ்டாலின் அரசு இன்னைக்கு பேசுகிறத மக்களை ஏமாற்ற. ஆனால் பிஜேபி ஏமாத்தாது. எப்படி நெடுவாசல்ல ஹைட்ரோ கார்பன் ப்ராஜெக்டை நிறுத்தினமோ அன்றைக்கு தினம் இது ஆயில் அண்ட் நேச்சுரல் கேஸ் அமைச்சராக இருந்த திரு தர்மேந்தர் பிரதான் அவர்கள்ட்ட பேசி, அது மாதிரி இப்போ கிஷன் ரெட்டி அவர்கள்ட்ட பேசி இருக்கு. Don't be in hurry.
ரெண்டு மாசமா போராடிட்டு வராங்க. நேற்று சிஎம் சிவகங்கை மதுரைக்கெல்லாம் வந்துட்டு போயிருக்காரு. போராட்டம் பண்ண இடத்துக்கு ஏன் போலன்னு சொல்லி கேட்குறாங்க.
அது இங்கே மட்டுமா? அப்புறம் பரந்தூர் பறந்து கிடக்கிறதேன்னு கேட்பீங்க. என்ன அதில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா முந்தானா பரந்தூருக்கு போனாரா யாரோ ஒருத்தர்?
விஜய் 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 தமிழக வெற்றி கழகம்.
ஆ ஆ ஜோசப் விஜயா? அது எனக்கு தெரியல. அவர் போனாராம். அவர் என்ன சொல்கிறார்? நான் முன்னேற்றத்திற்கு எதிரானவன் அல்ல, அவர்கிட்ட எனக்கு ஒரு கோரிக்கை இருக்குது, அதனால தான் இதை நான் கேட்குறேன். நான் முன்னேற்றத்திற்கு எதிரானவன் அல்ல, விமான நிலையம் வேண்டும், ஆனால் பரந்தூரில் இல்லைன்னு. நான் என்ன சொல்கிறேன், நண்பர் விஜய் அவர்கள் எங்கே அதை கொண்டு வரணும்னு சொல்லி அங்கே இருக்கிற விவசாயிகள்கிட்டெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு ஒப்பந்தத்தை வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா மத்திய சர்க்கார் அங்கே அந்த விமான நிலையத்தை அமைக்கும். என்ன what is happening in tamilnadu? எல்லா அரசியல் தலைவர்களும் வந்து தற்குறிகள், இவர்களுக்கு பிரச்சனைகள் புரிவதில்லை. அதனால என்ன பண்ணுறது, நம்ம தற்குறிகளுக்கு எதிர்த்து எதிர்நீச்சல் போட வேண்டியிருக்கு. We will do. Thank you.
sir Sir Seeman வந்து பெரியார அவதூறா அவதூறா
அண்ணா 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 லைவ்ல கனெக்ட்ல இருக்குண்ணா. அண்ணா லைவ்ல கனெக்ட்ல இருக்குண்ணா. திருப்பரங்குன்றம் மலை இங்கேயே சொல்லிருக்கேன். லைவ்ல கனெக்ட்ல இருக்குண்ணா.
இல்லை, நான் அங்கே அங்கே வரேன்னு சொல்லியிருக்கேன்,
ஒரு நிமிஷம் சார் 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 சீமான்
ரெண்டு வார்த்தைகள் தான் அண்ணா.
அங்கே தான் போகிறேன்.
ஒரு நிமிஷம் சீமான் ஒரே சார் சீமான் வந்து பெரியார அவதூறா பேசினாங்க.
நீங்கள் வாங்க எல்லாரும், நீங்கள் எல்லாரும் வந்து சாமியை கும்பிடுவோம்.
அதுக்கு வந்து பிஜேபி தான் முழுக்க முழுக்க காரணம். அவங்க சொல்லி தான் வந்து சீமான் பண்றான்னு சொல்லி.
உட்காருங்க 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 உட்காந்துருங்கண்ணா உட்காந்துருங்கண்ணா.
சந்தேகமே இல்லாமல் ஈவேரா பற்றிய உண்மைகளை முத முதல்ல பேசினதே ஹெச் ராஜா தான், பிஜேபி தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு if I remember the date, April நாலு வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஈவேரா தேச துரோகி. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் வெள்ளையன் இந்தியாவை விட்டு வெளியேறக்கூடாது, அப்படியே வெளியேறுவதாக இருந்தால் லண்டனில் இருந்து கொண்டாவது சென்னை ராஜதானி ஆளணும்னு தீர்மானம் போட்ட தேச துரோகி ஈவேரா. அது மட்டும் இல்லை, நாற்பத்தேழு ஆகஸ்ட் பதினைந்த துக்க தினம், தமிழ்நாட்டில் எல்லாரும் கருப்பு கொடி ஏற்றுங்கன்னு சொன்ன தேச துரோகி. அதனால ஈவேரா தேச துரோகி. ஈவேரா தமிழ் விரோதி. தமிழ் மொழியின் மீது பற்று இருக்கின்ற எவரும் ஈவேராவை குச்சியால் கூட தொடமாட்டான். தமிழ் விரோதிகள், தீய சக்திகள் தான் ஈவேராவை பத்தி பேசும். ஏன் ஈவேரா என்ன சொல்றாரு? தமிழ் காட்டுமிராண்டி மொழி, தமிழை படிக்காதே, தமிழை படிச்சா நீ பிச்சைக்காரனா கூட இருக்க முடியாது, அதனால வேலைக்காரியோட இங்கிலீஷ்ல பேசு, பொண்டாட்டியோட இங்கிலீஷ்ல பேசு. அதுக்கப்புறம் ஈவேரா தலித் விரோதி, பட்டியல் சமுதாய மக்களின் முதல் எதிரி ஈவேரா. ஏன்னா நம்ம மதுரையில் இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் ஆலய நுழைவு போராட்டம் மதுரை திரு வைத்தியநாதையர் அவர்கள் தலைமையேற்று பட்டியல் சமுதாய மக்களை கோவில் கூட்டின்னு போனார். அதுக்கு உறுதுணையாக யார் இருந்தார்? பெரியவர் முத்துராமலிங்க தேவர். அப்போ ஈவேரா என்ன சொன்னார்? பட்டியல் சமுதாய மக்கள் உள்ளே போகக்கூடாதுன்னு அவர் பயன்படுத்திய வார்த்தை உங்களுக்கு புரியறதுக்காக, மக்களுக்கு புரியறதுக்காக பயன்படுத்தினேன், அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. பள்ளனும் பறையனும் கோயிலுக்குள் போகக்கூடாது, ஈவேரா சொன்ன வார்த்தை. அப்படி போனால் சூத்திரன் பார்ப்பான் அளவு உயரமாட்டான், பள்ளன் பறையன் அளவு தாழ்ந்து போவான். அப்படின்னா ஏற்றத்தாழ்வில் நம்பிக்கை இருக்கின்ற பட்டியல் சமுதாய விரோதி எதிரி ஈவேரா. சமூக நீதிக்கான ஆளா இவங்கெல்லாம்? சரி, அதே மாதிரியா பெண்களை போகப் பொருளாக விலைக்கு வாங்கி அனுபவித்தவர்கள் திராவிட இயக்கத்தினர். நான் உங்களுக்கு புஸ்தகம் சொல்கிறேன், தலைப்பு சொல்கிறேன், பக்கம் சொல்கிறேன், வரி சொல்கிறேன். சாமி சிதம்பரனார் எழுதின தமிழர் தலைவர் ஈவேராங்கிற புத்தகத்தில் முப்பத்தி நாலாவது பக்கம் முதல் வரியில என்ன சொல்றாரு? ஈவேரா தினந்தோறும் விலைமாதர் வீடு புகுந்து வருவார், விலைமாதர் வீட்டிற்கு நண்பர்களோடு போவார். அதாவது சம்போகம் சமஷ்டி சம்போகம் கூட்டு. அதனால தான் இப்போ கூட்டு பலாத்காரம் நடக்குது. ஈவேரா தானே எக்ஸாம்பிள் வச்சிருக்காரு. நண்பர்களோடு விலைமாதர் வீட்டுக்கு போவார். அதுக்கப்புறம் காவிரி ஆற்றங்கரையில் நண்பர்களோடும் விலைமாதர்களோடும் கூத்தடிப்பார். இது என் வார்த்தை இல்லை, சாமி சிதம்பரனார் வார்த்தை. அதனால கேட்டுன்னு இருக்கிறவங்க யாராவது கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னா யார் மேல கொடுக்கணும்? யார் மேல? சாமி சிதம்பரனார் மேல, எம் மேல இல்லை. என்ன அதற்கு அந்த விலை மாதரோட காவிரி ஆற்றங்கரையில் கூத்தடிக்க ஈட்டிங். ஆனா அந்த அனிமலை போய் பெரியார்னு சொல்லுவீங்களா? அது பிராக்டிஸ் பண்ணாருங்கிறதுக்கு அந்த மாதிரி கூத்தடிக்க அமைத்து அனுப்ப வேண்டும். யாரு? அவர் மனைவி நாகம்மையார். நான் கேட்கிறேன், இவர் சிதம்பரனார் சொன்னது கூத்தடிக்கிறதுக்கு மனைவியை நீ சோறு சமைச்சு கொடுன்னு சொன்னா அது வந்து பெண் அடிமைத்தனம் பேசினதே ஹெச் ராஜா தான். அதனால அப்படி யாராவது சொன்னா ஓகே.
சார், சீமான் வீட முற்றுகையிலான் இருக்காங்க, எப்படி சார் பாக்குறீங்க?
நான் தான் சொல்றேன், முட்டா விடு. நீங்க போய் என்ன பண்ணீங்க? இந்த சுந்தரவல்லிங்கிற ஒரு அம்மாவை விட்டு people have done.